ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
பதினேழாவது பாட்டு. ஏவினை நேர்விழி மதரை மேவிய எதனை மூடனை நெறிப்பேண. ஏவினை நேர்விழி
மாதரை மேவிய எதனை மூடனை நெறிப்பேணா.
ஈனனை வீணனை எடையதா முழு ஏழை மோழை அகல.
ஈனனை வீணனை ஏழையிலா முழு ஏழையை மோழையை அகல.
நீள் மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மையில்லாதனை இகழாதே. நீள் மாவினை மூடி
நோய்பிணியாளனை வாய்மையில்லாதனை நிகழாதே.
மாமணி நூபுர சீதளத்தாழ்தனில் வாழ்வுரைவதும் ஒரு நாளே. மாமணி
நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரைவதும் ஒரு நாளே.
நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடியே காணிடை கொடிய
சேவக
நாயக மாமையில் உடையோனே. தேவி மனோன்மணி ஆழிபரா பறை தென்மொழியாய்
தரு சிறியோனே. சேணுய சோலையில் நீரடிலே திகழ்
சீரலை வாய்வரு பெருமாளே. மாமணி நூபுர
சீதள தாழ்தனில்
வாழ்வுரைவதும் ஒரு நாளே.
வாழ்வரு பெருமாளே. ஏ ஏ.
ஏவினை நேர்விழி திருச்செந்தூர் திருப்புகழ். ஏவினை நேர்விழி மாதரை, அம்பை நிகர்க்கும் கண்களை உடைய மாதர்களை மேவிய விரும்புகின்ற ஏதனை கேடனை மூடனை மூடனை நெறிபேணா ஈனனை நல்லொழுக்கத்தை விரும்பாத இழிந்தோனை வீணனை வீணனை ஏடெழுதா முழு ஏழையை படிப்பு இல்லாத முழு ஏழையை மோழையை மடையனை அகலா விட்டு நீங்காத நீள் மாவினை மூடிய நோய்ப்பிணியாளனை நீண்ட பெருவினை மூடியுள்ள நோயும் பிணியும் கொண்டவனை வாய்மையில்லாதனை உண்மையில்லாதவனை இகழாதே இகழ்ந்து ஒதுக்காமல் மாமணி நூபுர சீதள தாள் சிறந்த மணிகளாலாய சிலம்பு அறிந்துள்ள பாத கிண்கிணி அணிந்துள்ள குளிர்ந்த உன் திருவடிகளை தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. ஒப்பற்ற பெருவாழ்வை முக்தி இன்பத்தை நான் பெற எனக்கு தந்து உதவுவதும் ஒரு நாளும் உண்டோ? நாவலர் பாடிய நூல் இசையால் வரு புலவர்கள் பாடியுள்ள நூல்களிலே புகழப்பட்டுள்ள நாரதனார் புகழ் குரமாதை நாரத முனிவர் எடுத்துரைத்த குரமகளை வள்ளியை நாடியே கானிடை கூடிய சேவக நாடிச் சென்று காட்டிடையே அவளை கூடிய வீரனே நாயக தலைவனே மாமயில் உடையோனே சிறந்த மயில் வாகனனே தேவி மனோமணி ஆயி பராப்பரை தேன்மொழியாள் தரு சிறியோனே தேவி மனோன்மணி ஆயி பராப்பரை தேன் போலும் ஒழியாள் ஆகிய பார்வதி பெற்ற சிறியவனே சேண் உயர் சோலையின் நீழலிலே திகழ் சீர் அலைவாய் ஒரு பெருமாளே விண் அளவும் உயர்கின்ற சோலைகளின் நீழலிலே விளங்கும் சிறந்த கடற்கரை தலமாம் திருச்செந்தூரிலே எழுந்தருளியுள்ள பெருமாளே தாழ் வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.